ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பிரண்டை வளர்ந்துருக்கு. அது பறித்து சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து முத்துன இதெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் இலசாக இருக்குது இல்லைங்களா, இந்த மாதிரி பிரண்டையை மட்டும் பறிச்சுப்போம். இப்படி கையில் உடைச்சாலே வரும். இந்த மாதிரி இதை பறிச்சுட்டு இந்த இலை இந்த இது மாதிரி கொடி மாதிரி இருக்கு இல்லைங்களா, இது ரெண்டையும் பறிச்சுட்டு இலசாக இருக்கிறதுனால அப்படியே கட் பண்ணி வதக்கிட்டு சட்னி செஞ்சுருவேன். இந்த மாதிரி ஒரு வேளை இவ்வளோ கருப்பாக இருக் கரும்பச்சையாக இருக்குது பாருங்களா, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இது வந்து நல்லா இருக்காது. கை சாப்பிடும்போது நாக்கில் எல்லாம் ஒரு அரிப்பு மாதிரி அரிக்கும். அதனால் அந்த இது வந்து வேஸ்ட்டு. இதை அப்படியே விட்டுட்டோம்னா அடுத்தது வளர ஆரம்பிச்சிரும். நம்ம இப்போது இந்த மாதிரி இலசாக இருக்கிறத மட்டும் உடச்சிப்போம். உடச்சி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி இப்போ நம்ம பொடுசு பொடுசாக கட் பண்ணிக்கலாம். இது வ வதங்கிறது கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் எவ்வளோ குட்டியாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ குட்டியாக கட் பண்ணிக்கணும். இந்த அளவுக்கு. இது முத்துனதாக இருந்தால் இப்படி ஈஸியாக கட் பண்ண முடியாது. இது இலசுன்றதுனால ஈஸியாக கட் பண்ண முடியுது. எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது பிரண்டைக்கு தேவையான பொருள்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பிரண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். முதல்ல வந்து வாணலில் எண்ணெய் ஊற்றி கடு கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு ரெண்டையும் தனியாக வறுத்து எடுத்துக்கணும். அடுத்தது வந்து மிளகா, காஞ்ச கருவேப்பிலை காஞ்ச கருவேப்பிலை கொத்தமல்லி இதையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். லைட்டாக எண்ணெய் ஊற்றி பூண்டு, சின்ன வெங்காயம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, குட்டி இஞ்சி, இது கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி போட்டு தக்காளியும் வதங்கினதுக்கு அப்புறமா புளி, இது எல்லாத்தையும் வதக்கி அந்த தேங்காயும் மிக்சியில் ஒரு அடி அடிச்சிங்கன்னா தூளாயிடும். அதையும் இந்த வ வதக்கின எல்லா பொருளையும் போட்டு மறுபடியும் அந்த வெங்காயம் பூண்டு வணங்குது இல்லையா, அப்பயே அந்த ட்ரை ரோஸ்ட் பண்ணது இதுக்குள்ளேயே மிக்ஸ் பண்ணி அந்த தேங்காயும் இதுக்குள்ளே கொட்டி நல்லா வதக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு எடுத்து வச்சுக்கணும். மறுபடியும் அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் எண்ணெய் கொஞ்சம் இதுக்கு பிரண்டை வதங்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அதனால் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து இதுக்கு ஒரு ஸ்பூன் ஊற்றி வதக்குறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் தேவைப்படும். இது எல்லாத்தையும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வதங்கி வரும், சுருங்கி வரும். இதை விட குவான்டிட்டி இன்னும் கொஞ்சம் கம்மியாக வரும். எல்லாத்தையும் வதக்கிட்டு மறுபடியும் இங்கே வதக்கணும் இல்லைங்களா, அதையும் அதுக்குள்ளே கொட்டி நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி உப்பு சேர்த்து அரைச்சா சூப்பரான சுவையான பிரண்டை சட்னி ரெடி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இந்த அளவுக்கு நல்லா சுருங்கிருச்சு. இப்போ இதோட போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி கிண்டிட்டு நல்லா ஆற விட்டு அரைச்சிடலாம். சட்னி அரைச்சாச்சு. இப்போ சட்னி தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் போட்டுட்டு இது வந்து கடலைப்பருப்பு கொஞ்சம், அதுக்கு லைட்டாக பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் உளுத்தம் பருப்பு. இது வந்து நல்லா கொஞ்சம் ப்ரௌனிஷாக வர வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு வந்து வாயில் கடி போடக்குள்ள அவ்வளோ டேஸ்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதனால தான் அதை கொஞ்சம் சட்னிக்கு வந்து சேர்த்தி போடுறோம். அவ்வளோதான்.
சட்னி சேர்த்திடலாம். அவ்வளோதான், சட்னி ரெடி. தோசை வித்து பிரண்டை சட்னி. இது வந்து இன்னும் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி சாதத்துக்கும் சாப்பிட்லாம். செம்ம சூப்பராக இருக்கும். Thank you.